பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் ஜூலை மாத பலன்கள் பார்க்க போகிறோம். 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ வரும், வழக்கம் போல் பாருங்கள். இப்போ இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். ரிஷப வீட்டில் சுக்கிரன் அவருடைய சொந்த வீடு, அந்த வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுவதும் அங்கே தான் இருப்பார். மிதுன வீட்டில் இருக்கார். குரு பயிற்சி ஆனதுலேருந்து மிதுன வீட்டில் தான் அவருடைய பயணத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு, பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அடுத்து சூரியன் பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி வரைக்கும் மிதுன வீட்டில் இருப்பார். 17ஆம் தேதி கடக வீட்டுக்கு வந்துடுவார். அதனால தான் சின்னதாக சூரியனை போட்டிருக்கேன். பலன் சொல்லும்போது நான் உங்களை தெளிவாக சொல்கிறேன். அடுத்து புதன் அங்கே கடக வீட்டில் தான் இருக்கார். செவ்வாய் பகவான் சிம்ம வீட்டில் அவர் நண்பர் வீட்டில் இருக்கார். கேது பகவானோட அந்த கட்டத்துக்குள்ளே இணைஞ்சிருக்கார். கும்ப வீட்டில் ராகு பகவான் பயிற்சி ஆனதுலேருந்து இருக்கார். சனி பகவான் திருக்கணித பிரகாரம் மீன வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 24ஆம் தேதி ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, வருஷத்தில் 2 அமாவாசையும் ரொம்ப விசேஷமான அமாவாசை தான், எந்த குறையும் இல்லை. அதாவது ஒரு சிலர் ஏதாவது இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணவோ வழிபாடு பண்ணவோ மறந்துட்டாங்கன்னா இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு விசேஷமாக பண்ணுவாங்க. ஆடி அமாவாசையும் சரி தை அமாவாசையும் விசேஷம்தான். அன்னைக்கு வந்து இறந்து போன நம்மளுடைய முன்னோர்கள் யாராவது இறந்து போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது, தானம் தர்மம் பண்ணுறது, வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம எள்ளு தண்ணி இறைக்கும் போது அவங்களுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்னு அர்த்தம். அடுத்து 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆடி பூரம். எல்லா மாதமும் பூர நட்சத்திரம் வரும். அதில் ஆடி பூரங்கிறது ரொம்ப விசேஷம். அம்பாளுக்கு உகந்த நட்சத்திரம், ஆண்டாள் அம்பாள் பிறந்த நட்சத்திரம். அது ஏன் சார் ஆடியில் வருது அப்படின்னா, ஆடி மாதம்தான் சூரியன் வந்து கடக வீட்டில் இருப்பார். சூரியனுக்கு ஆவணி மாதம் 1ஆம் தேதினா அவர் சொந்த வீட்டுக்கு வந்துடுவார். கடக வீட்டில் சூரியன் இருக்கிறார். கடக வீடுங்கிறது தாய் வீடுன்னு சொல்றது, அம்மா வீடுன்னு சொல்றது, அன்னை வீடுன்னு சொல்றது. அதனால தான் அதை வந்து ஆடி பூரம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆடி மாதம்லாம் கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க. ஏன் கஞ்சி காய்ச்சி ஊற்றுறாங்கன்னா, அடுத்த மாதம் ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்கும். ஏன்னா அது சூரியனுடைய சொந்த வீடு, அங்கேயே சூரியன் வருவார். அப்போ வேக்காலம் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு வயிறு ஹீட் ஆகக்கூடாது, குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க. அம்மனுக்கு கஞ்சி காய்ச்சி ஊற்றுறேன்பாங்க. ஒரு சில பகுதிகளில் பொதுவான தெருவில் வச்சே எல்லாரும் ஒன்று சேர்ந்து செய்வாங்க. அது வயிற்று புண்ணு ஆற்றும், ஆகாரமாக இருக்கும், தானம் தர்மம் செய்யும். அதனால தான் ஆடி மாதம் கஞ்சி காய்ச்சி ஊற்றுறது. அதை விட சிறப்பு, ஆடி மாதம் நிறைய பேர் மாலை போட்டு சமயபுரம் அம்மன், பண்ணாரி அம்மன், மாசாணி அம்மன் இப்படி மாலை போட்டு விரதம் இருந்து போகிறதெல்லாம் இருக்குது. சரி, அடுத்து செவ்வாய் ஒரு நண்பர் வீட்டில் இருக்கார். அதை நான் பலனுக்குள்ள வரும்போது சொல்கிறேன். ஆக இந்த மாதம் முழுவதுமே ஒரு சிறப்பான மாதம் தான். ஆனி மாதமும் சரி ஆடி மாதமும் சிறப்பான மாதம். நான் பலனுக்குள்ள போகும்போது சொல்கிறேன். நேயர்கள் நீங்கள் இப்போ தான் மொத மொத என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, ஃபோனில் நிறைய சந்தேகம் கேட்குறீங்க, மகிழ்ச்சியாக இருக்குது. யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப்பில் ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கலாம். நான் வணங்கும் அந்த அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையர்கள், அவங்களை வணங்கி இந்த மாத பலன்கள் கடந்த மாதம் போலவே உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களே கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய். இப்போ நாம விருச்சிக ராசியை பார்ப்போம். விருச்சிக ராசி அப்படின்னா ஆராய்ச்சி பண்ற ராசின்னு அர்த்தம். ஆராய்ச்சி, இவங்களை புரிஞ்சிக்கவே முடியாது. விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவங்கள நாம புரிஞ்சிக்கிறது கஷ்டம். ஏன்னா அவங்க என்ன சிந்திக்கிறாங்க, நம்மள்ட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க தனியாக ஒரு மைண்ட் செட் ஓடிக்கிட்டு இருக்கும். என்ன காரணம்னா, இறைவன் அல்லது இயற்கை ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா இந்த விருச்சிக ராசிக்கும் கும்ப ராசிக்கும் தான் டக்குன்னு மைண்ட் செட் ஆகும், புரியும். அதாவது அந்த ஈர்ப்பு சக்தி அதிகம் யாருக்குன்னா விருச்சகத்துக்கும் கும்பத்துக்கும். இது இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு. சரி, இந்த விருச்சக ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். முதல்ல ராசிக்கு ஏழாம் இடத்துல, யார் இருக்கா? சுக்கிர பகவான் இருக்கிறார். சுக்கிரன் அப்படின்னா அழகு அப்படின்னு அர்த்தம். அது எங்க இருக்கு? ரிஷப வீட்டிலே இருக்கு. சுக்கிரன் சொந்த வீட்டிலே இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? சுக்கிரன் நேரடியாக அவங்கள பார்க்கறதுனால அழகா இருக்கீங்கன்னு அர்த்தம். சுக்கிரன்னா அழகு, மகாலட்சுமி, கலை, உணவு எல்லாமே சுக்கிரன். சுக்கிரன்னா ஒளி கிரகம். அப்ப சுக்கிரன் சந்திரனை பார்க்கும்போது நீங்க அழகா இருக்கீங்க, தேஜஸா இருக்கீங்க, பிரகாசமா இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்ப இது ஒரு கிரகம் போதும். சார் ஏழாம் இடமாச்சே, கலத்திர ஸ்தானத்துல போய் கலத்திரக்காரன் ஆட்சியா இருக்காரு அப்படின்னா அதெல்லாம் உங்க ஜாதகத்துக்குள்ள போகும்போது அது என்ன செய்ய ஏது செய்யுங்கிறது வேற. ஆனா பொதுவா விருச்சிக ராசிக்கு 7ல சுக்கிரன் நல்லதுதான் பண்ணும். சரி, அடுத்து குரு எங்க இருக்காரு? 8ஆம் இடத்துல இருக்காரு. சூரியன் 8ல இருக்காரு 16ஆம் தேதி வரைக்கும். இருக்கலாமா சார்னா பொதுவா இருக்கக்கூடாது. ஆனா குரு எங்க பாக்குறாரு? நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க?
12ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு, 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு, 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. இதுக்கு ஏற்கனவே நிறைய விளக்கம் கொடுத்தேன். 12ஆம் இடத்தை பார்க்கும்போது நீங்க எடுத்து வைக்கிற பயணங்கள் அனைத்தும் வெற்றி, வெளிநாட்டு பயணம் வெற்றி, நீங்க எடுக்கிற முயற்சி வெற்றி. அடுத்து 2ஆம் இடத்தை குருவே பார்க்கிறாரு. இந்த வீட்டுக்கு அதிபதியும் அவர் தான். அப்ப தனம், பணம், பொருளாதாரம், புதிய வரவு உண்டு. 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு, சுகஸ்தானம். அப்போ திருமண யோகம் உண்டு, மாற்று கருத்து இல்லை. குழந்தை பாக்கியம் உண்டு, அல்லது 2வது குழந்தை உண்டு. 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்ல அழகான வீடு கட்டுவீங்க, நல்ல வண்டி வாகனம் உண்டு. சரி, அவரு 17ஆம் தேதி இங்க வந்துருவார் பாக்கியஸ்தானத்துக்கு. யாரு? சூரியன் வந்துருவார். அங்க யார் இருக்கா? புதன் இருக்கிறாரு. லாபாதிபதி புதன், 10 கூடிய சூரியன், ரெண்டு பேரும் சேர்ந்து 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருந்து டைரக்டா அவங்க 3ஆம் இடத்தை பார்க்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? இதுக்கு பேரு முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறது 3ஆம் இடம். அப்ப 3ஆம் இடத்தை சூரியனும் பார்த்து புதனும் பார்த்தா சொந்த முயற்சியில இந்த மாதம் நிறைய விஷயங்களை சாதிக்க போறீங்க. சொந்த முயற்சி என்ன? படிப்பு, உயர்கல்வி, திருமணம். ஏன் சொந்த முயற்சினா காதல் திருமணம், எதை வேணாலும் சொல்லலாம். ஆக இந்த மாதம் சுய முயற்சியில நிறைய விஷயங்கள்ல வெற்றி அடைய போறீங்கன்னு அர்த்தம். 3ஆம் இடத்தை புதன் பார்க்கறதுனால ஒரு போஸ்டல் கல்வி படிக்க போறீங்க, அல்லது ஒரு மாலை நேர வகுப்புல கலந்துக்க போறீங்க. சூரியனோட சேருது. இப்ப ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட, அரசியல் சம்பந்தப்பட்ட, ஏன் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட ஒரு புதிய முயற்சி எடுக்க போறீங்க. அதுல வெற்றியும் காணுவீங்க. ஏன்னா சூரியன் தான் வெளிச்ச கிரகம், சூரியன்னா வளர்ச்சி கிரகம். அது 3ஆம் இடத்தை பார்க்குது லாபாதிபதியோட சேர்ந்து. சரி, இந்த சூரியன் யார் உங்களுக்கு? 10ஆம் வீட்டு அதிபதி. அவர் 9ல இருக்கும்போது 10னா தொழிலு கர்மம், 9ல இருந்து 3 பார்க்கும்போது புதனோட பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதும் பாக்கியங்கள் நிறைந்திருக்குன்னு அர்த்தம். சரி, அடுத்து 10ல யார் இருக்கா? நீங்களே 10ஆம் இடத்துல போய் இருக்கீங்க. நீங்களேனா யாரு? செவ்வாய் பகவான். செவ்வாய் உங்களுக்கு யாரு? ராசிநாதன் செவ்வாய். அவர் 10ஆம் இடத்துல திக்பலமா இருக்காரு, மறந்துடக்கூடாது. 10ஆம் இடத்துல சூரியனோ செவ்வாயா இருந்தா திக்பலம் சொல்றது. நீங்க கேட்கறதெல்லாம் இந்த மாசம் கிடைக்கும். ஏன்? உங்க வயசுக்கு தகுந்த மாதிரி எந்த மாதம் நீங்க கேட்கறது அத்தனையும் கிடைக்கும். அப்ப 10ல செவ்வாய் இருந்து எங்க பார்க்கும்? திரும்ப 4ஆம் பார்வையை உங்க ராசியே பார்க்குது. ராசிநாதன் ராசியே பார்த்தா புகழ் உண்டு, பொருளாதாரம் உண்டு, உடல் ஆரோக்கியம் உண்டு, நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் வெற்றி எல்லாம் சொல்லலாம். திரும்ப அந்த செவ்வாய் எங்க பார்க்குது? 4ஆம் இடத்தையும் பார்க்குது, உங்களுக்கு 5ஆம் இடத்தையும் பார்க்குது. நீங்க 4ஆம் இடத்தையும் பார்க்குறீங்க, 5ஆம் இடத்தையும் பார்க்குறீங்கன்னு அர்த்தம். 4ஆம் இடத்தை பார்த்தா நீங்க சுகமா இருக்கீங்க. 4ஆம் இடத்தை பார்த்தா வீடு கட்டுவீங்க அல்லது வீட்டுக்கு ஆல்ட்ரேஷன். 4ஆம் இடத்தை பார்த்தா வண்டி வாகனம் வாங்குவீங்க அல்லது வண்டி வாகனம் மாற்றுவீங்க. 5ஆம் இடத்தை பார்த்தா உங்க குழந்தைய நீங்க பார்க்குறீங்க, குழந்தைக்கு வேண்டியதை செஞ்சு கொடுக்குறீங்க, குலதெய்வத்தை பார்க்குறீங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போவீங்க. 5ஆம் இடத்துல இருக்க சனியை பார்க்கறதுனால அற்புதமான குலதெய்வ வழிபாடு இந்த மாசம் சிறப்பா செய்வீங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போலாம் சார். ஆக இந்த மாதத்துல சிறப்பு பெஸ்ட் அப்படின்னா சுக்கிரன் ராசியை பார்ப்பது ஒரு அழகு, சூரியன் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது அதை விட சிறப்பு, செவ்வாய் 10லே இருந்து நண்பர் வீட்டுல இருந்து உங்களுக்கு திக்பலமா இருப்பது அதை விட சிறப்பு. இந்த அது மட்டும் இல்ல, 5ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்க குழந்தைங்க உயர்கல்விக்காக வெளியில போவாங்க. 7ஆம் இடத்துல இருந்து சுக்கிரன் பார்க்கும்போது கணவன் மனைவி ஒற்றுமை பர்சனல் நல்லா இருக்கும். 12ஆம் வீட்டுக்கும் சுக்கிரன் தான், அப்ப வெளிநாட்டு பயணம் நல்லா இருக்கும். 12க்கு சுக்கிரன் வர்றது வந்து அந்த சுக்கிரன் நேராக அவங்கள பார்க்கறதுனால நல்ல தூக்கம் இருக்கும். சுக்கிரன்னா நோயை குணப்படுத்துறவரு, சுக்கராச்சாரியார்னு சொல்றது. ராசியை பார்க்கறதுனால யாருக்காவது உடல் நல கோளாறு இருந்தா இப்ப சரியா. ஆக இந்த மாதம் ஆனி மாதமும் சரி, ஆடி மாதமும் சரி, ஆவணி மாதம் அதை விட சிறப்பா இருக்கும். ஆக எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு படிகளும் வெற்றியே. விருச்சிக ராசிக்காரங்க இந்த மாதம் 23ஆம் தேதி 24ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள்ல கவனம், எச்சரிக்கையா இருங்க. டூ வீலரில் போறவங்க, காரில் போறவங்க டிரைவிங்ல கவனம். ஃபைனான்ஸ் குடுக்கல் வாங்கல இருக்கிறவங்க, வர செலவுல இருக்கிறவங்க, அக்கௌண்ட்ஸ்ல இருக்கிறவங்க கவனமா இருங்க. இந்த மாதம் முருகன் வழிபாடை பண்ணுங்க. வெற்றி மேல் வெற்றி உண்டு. ஓம் நமச்சிவாய.